அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் சிரசின் மேல், சரி, இந்த காரியத்தை குறித்து நாம் காண்போம். லேவியராகமம் 8ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆசாரிய ஊழியம், தேவனுக்கு ஆசாரியனாக ஊழியம் செய்யும்படியாக அந்த வம்சத்தை தெரிந்து கொள்ளும்படியாக ஆரோனை தேவன் தேர்ந்தெடுத்தார். தேர்ந்தெடுக்கும்போது மோசேயை கொண்டு அவனை அபிஷேகம் செய்ய வைத்தார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா மோசே அபிஷேக தைலத்திலே கொஞ்சம் ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்து அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அபிஷேகம் பண்ணினான். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அபிஷேகம், அதாவது ஆசாரிய ஊழியம் செய்வதற்கு பரலோகத்திலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்டதற்குடைய அடையாளம், தேர்ந்தெடுக்கப்பட்ட அடையாளம்தான் ஒருவனை பரிசுத்தமாக்கப்படுவதற்கு. அதற்கு எண்ணெய், அபிஷேக தைலத்தை கொஞ்சம் ஆரோனுடைய சிரசின் மேல் வார்த்துன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிரசின் மேல் வார்க்கும்போது அவன் உலக காரியத்திலிருந்து தனித்து பிரித்தெடுக்கப்பட்டு அவன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். சரி, இந்த காரியத்தின்படி பார்க்கும்போது இதே புதிய ஏற்பாடில் பார்த்தீங்கன்னா இதே காரியத்தால் தான் ஒரு ஸ்திரீ செய்தார்கள். இங்கே புதிய ஏற்பாட்டில் Mathew 26ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு குஷ்டரோகியான சீமோன் வீட்டில் இருக்கையில், அதான் அங்கே வந்து பந்தி, சீமோன் வீட்டில் தான் அவங்களுக்கு ஆகாரம். அப்படி இருக்கிற வேளையில் அந்த ஒரு பந்தியில் இருக்கும்போது Mathew 26ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம், ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமள தைலமும் உள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அவர் போஜன பந்தியில் இருக்கும்போது அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினாள். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இதனுடைய வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா அதே 12ஆம் வசனத்தில் அவர் சொல்கிறாரு, இவள் இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையாய் இருக்கிறது.
இதில் ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, இவர் மரிக்கப் போகிறார் என்று அந்த மகள் அறிந்து முன்பாகவே அவள் சிரசின் மேல் பரிமள தைலத்தை அவங்க ஊற்றும் போது என்ன காரியம் என்றால், அதன் மூலியமாக அவர் பரிசுத்தமாக்கப்படுகிறார். அவர் ஏற்கனவே ஒரு பரிசுத்தர் தான். ஆனால் இந்த சரீரம் எவ்விதத்திலும் அல்ல, எவ்விதத்திலையும் இந்த சரீரம் தூய்மையாக்கப்பட்டது. அந்த அபிஷேக தைலத்தின் மூலமாக அவர் பரிசுத்தமான தூய்மையாக்கப்பட்டது என்பதற்கு அடையாளமாகவே அந்த மகள் அவருடைய சிரசின் மேலே அந்த தைலத்தை ஊற்றுனாங்க. இந்த காரியத்தில் அந்த மகளுக்குள்ள வெளிப்பாடு மிகப்பெரியது. ஏனென்றால் தன்னுடைய சீசர்களுக்கே அந்த வெளிப்பாடு கொடுத்தும் அதை உணராது இருந்தாங்க. ஆனால் இந்த மகளுக்குள்ள வெளிப்பாடு பெரிய வெளிப்பாடு. இதற்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் ஆவியானவரை இந்த நாளை நீங்கள் அதை வெளிப்படுத்தினீங்க, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.